அனைவருக்கும் வணக்கம். 156 பள்ளிகளுக்கு பார்த்தீங்கன்னா 9 நாட்களுக்கு வந்து தொடர் விடுமுறை வந்து விட்டுருக்காங்க. அது எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் 156 பள்ளிகளுக்கு நாளை முதல், அதாவது 8/12/2024 16ஆம் தேதி வரைக்கும் 9 நாட்களுக்கு வந்து விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீப திருவிழாவுக்கு பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடக்கூடிய காவல்துறையினர் வந்து தங்குறதுக்கு பள்ளிகள் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஸோ அந்த பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் 156 பள்ளிகளுக்கு எந்தெந்த ஸ்கூலில் வந்து அந்த காவல்துறையினர் வந்து தங்குறாங்களோ அந்த பள்ளிகளுக்கு பார்த்திங்கன்னா 9 நாட்களுக்கு வந்து விடுமுறை சொல்லியிருக்காங்க. இந்த விடுமுறை 8ஆம் தேதியிலேருந்து 16ஆம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி நமக்கு வந்து புயலின் காரணமாக இந்த பள்ளிகளுக்கு, அதாவது கடலூர், திருவண்ணாமலை இந்த டிஸ்ட்ரிக் எல்லாமே பார்த்திங்கன்னா, விழுப்புரம் இந்த டிஸ்ட்ரிக் எல்லாமே நமக்கு வந்து அரையாண்டு தேர்வு வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. அது வந்து நமக்கு வந்து ஜனவரி மந்த்லேருந்து நடக்கும். ஸோ இந்த ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸு இந்த ஹாலிடேவை எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கங்க. ஸோ அடுத்தடுத்து அப்டேட்டட் வந்துச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா திங்கட்கிழமையிலேருந்து மற்ற மாவட்டங்களுக்கு வந்து அரையாண்டு தேர்வு வந்து நடக்க இருக்குது. ஸோ அந்த வினாத்தாட்கள் எல்லாமே நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கங்க. ஏன்னா அதுலேருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் வந்து கேட்கறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. ஸோ அது எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணுவோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. ஸோ திருவண்ணாமலையில் இந்த 156 பள்ளிகளுக்கு மட்டும் நாளையிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த அப்டேட் வந்துச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.